பைத்தம் பணியாரத்துக்கு தேங்காய் வந்து நல்ல வடிவாக பொன்னிறமாக வறுபட வேண்டும். அப்போத்தான் அந்த பைத்தம் பணியாரம் கொஞ்சம் நாளைக்கு பழுதுபடாமல் இருக்கும். அதோட நல்ல வாசமாயும் இருக்கும். தேங்காயில் இருக்கிற தண்ணி தன்மை எல்லாம் நல்ல வடிவாக போகிறதுக்கு வறுக்கணும். நல்லா பொன்னிறமாக கருக வறுக்கக்கூடாது. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க நான் இன்றைக்கு பைத்தம் பணியாரம் சுட போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து பைத்தம்மா, வறுத்த பைத்தம்மா, இது நானே வறுத்து திரித்து வச்சிருக்கிறேன். இது வந்து ஒரு தேங்காய், அதை நல்ல வடிவாக பொன்னிறமாக வறுத்து வச்சிருக்கிறேன். மற்றது எங்களுக்கு தேவையான அளவு சர்க்கரை, இது பனங்கட்டி, இது சர்க்கரை, கருப்பட்டி, நாங்கள் தேவையான அளவு இனிப்புக்கு ஏற்ற மாதிரி போடலாம். மற்றது வாசத்துக்கு வந்து சமீப ஆட்டுக்கு நல்லதுன்னு சொல்லி கொட்டுண்ட பார்த்துச்சு. இது வந்து மிளகு, சீரகம், ஏலக்காயை வறுத்து பவுடராக்கி வச்சிருக்கிறேன். இது வந்து ஏலக்காய் பவுடர். நான் இனி வந்து நாங்கள் இது வந்து ஒரு 600 கிராம் போல் பைத்தம்மா. மற்றது இது வந்து அரை கப் வந்து அரிசிமா, வறுத்த அரிசிமா. முதல்ல வந்து வறுத்த அரிசி மாவையும் இந்த வறுத்து வச்சுருக்கிற தேங்காய் பூவையும் நல்ல வடிவாக பட்டு போல் அரைக்க போகிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சி எடுக்க வேணும். கொஞ்சமாக சர்க்கரையும் போடுவோம் இனிப்புக்கு. இந்த சர்க்கரையில் வந்து மண் ஒன்றும் இல்லாதபடியாக நான் அப்படியே போடுறேன். கொஞ்சமாக உப்பு போட வேணும், இனிப்பு பதார்த்தம் என்றாலும். இது சீரக பவுடர், ஏலக்காய் அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சி அரைச்சி எடுக்க போகிறேன். இப்போ பாருங்க, நல்லா பட்டு போல் அரைச்சி எடுத்துட்டேன். உருளைன்னு சொன்னால் இதை வந்து உரலில் தான் அடிச்சு எடுக்கிறது, இடிச்சு எடுக்கிறது. இங்கே வந்து மிஷினில் போட்டு விட்டால் நல்லா பட்டு மாதிரி வரும். பாருங்க, இப்போ நல்ல வடிவாக தேங்காய் பூ, சர்க்கரை, பனங்கட்டி, மற்றது சீரகம், மிளகு, ஏலக்காய் பவுடர், உப்பு கொஞ்சம் இனிப்பண்டாலும் போடணும். அப்போத்தான் அந்த டேஸ்ட் வரும். நான் தண்ணி ஒன்றும் விடையில் அரிசிமா போட்டேன். நான் ஒரு அந்த கப்பில் காட்டினேன் நான் உங்களுக்கு. இந்த பைத்தம்மா வந்து அரை கிலோ மாவுக்கு கூட 600 கிராம். இது இனி நல்ல வடிவாக சேர்க்கணும் கையால். திருப்பியும் ஒருக்கா அந்த கிரைண்டரில் போட்டு மிக்சி ஜாரில் அரைச்சி எடுக்க வேணும்.
சீரகம் மிளகு ஏலக்காயும் கொஞ்சம் காணாது, கொஞ்சம் போட்டால் நல்லது. சமி வாடு எல்லாத்துக்கும் சீரகத்தில் நிறைய அயன் எல்லாம் இருக்குது. அப்போ நாங்கள் சீரகம் மிளகு எல்லாத்தையும் வடிவாக இருக்கும் அப்படி போட்டு சேர்த்துட்டு இனிப்புக்கு நாங்கள் எங்களுக்கு தேவையான அளவு இனிப்பு போடலாம். எனக்கு இந்த இனிப்பு காணும், மற்றாக்களுக்கு இனிப்பு கொஞ்சம் காணாது. அதனால் நான் கொஞ்சம் போல் ப்ரௌன் சுகரும் சேர்க்கிறேன். இதை வந்து நாங்கள் இப்படியே பிடிச்சோம்னா கன நாளுக்கு இருக்குமா, அப்படியே பிடிச்சி கொள்ள கஷ்டம், கையுக்கும் நோவும். ஒரு சொட்டு சுடு தண்ணி விட்டு தான் அடித்து அடித்து எடுக்க போகிறேன். கொஞ்சமாக சுடு தண்ணி. இப்போ பாருங்க, தண்ணியெல்லாம் விட்டு மிக்சி ஜாரில் அந்த மாவை போட்டு போட்டு அப்படி அடிச்சிட்டு நல்ல ஒரு பதத்துக்கு எடுத்துட்டேன். எல்லாம் வடிவாக சேர்த்து கையால் அப்படி பிசைஞ்சிட்டு எல்லாத்தோடையும் வடிவாக சேர்த்துட்டு இனி இப்படி சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டணும். மாவை பாருங்க, நல்ல மணற்தன்மையாக தான் இருக்குது. பைத்தம் பணியாரம் அதிகமாக தண்ணி விட்டு சுகமாக செய்யலாம். ஆனால் அது வந்து கன நாளைக்கு இருக்க மாட்டுது. அதுண்ட டேஸ்ட்டும் கொஞ்சம் குறைவாக இருக்கும். இப்படி இருக்க பிடிக்க வேணும். நல்லா இறுக்கி இப்படி பிடிச்சாதான் இந்த மாவில் போட்டு இதை துவைச்சி பொரிக்கணும். அப்போ வந்து உலராது. இல்லைன்னு சொன்னால் உலர்ந்து போடும். அதுக்காண்டி தான் அப்படி இறுக்கி அமர்த்தி பிடிக்க வேணும். எல்லாத்தையும் பிடிச்சிட்டு காட்டுறேன். இப்போ பாருங்க, கொஞ்சம் மாவுக்கு கொஞ்சம் தண்ணி விட்டேன் நான். அப்போ கொஞ்சம் பிடிக்க சுகமாக இருக்குது. இதை பாருங்க, நான் முதல் காட்டின பதத்தில் பிடிச்ச நான். கொஞ்சம் அமர்த்தி அமர்த்தி பிடிக்க கைக்கு நோவுது. ஸோ இப்படி தண்ணி விட்டு பிடிச்ச நான். மாவின் பதத்தை பாருங்க, உலர்வாக தான் இருக்குது. என்றாலும் பிடிக்க கொஞ்சம் தண்ணி விட்டு பிடிக்க சுகம். இனி நான் எல்லாம் உருட்டிட்டு மாவில் தோச்சு சுடைக்க காட்டுறேன். பச்சை அரிசி கொஞ்சம் வச்சிருக்கிறேன், நனையாக வச்சுட்டு இது பச்சை அவிக்காத கோதுமைமா, இதையும் போட்டு நல்லா வடிவாக பட்டு போல் அரைச்சி மாவில் துவைக்கிறதுக்கு அந்த மாவை வந்து ரெடி பண்ண போகிறேன். கொஞ்சமாக உப்பு போட போகிறேன். இப்போ பாருங்க, மா இந்த பதத்தில் நாங்கள் கையால் துவைச்சி எடுக்காமல் இப்படி கரண்டியால் போடுறோம், சுகமாக இருக்கும்.
அரிசி மாவும் பச்சை கோதுமை மா கரைச்சி தான் சுடுறேன். ஏனெண்டா அந்த கிறிஸ்பியாக இருக்கும் அந்த வெளி மா வந்து. இனி எடுக்கலாம் பொரிஞ்சிட்டு. இப்போ பாருங்கோ, எல்லா பைத்தம் பணியாரமும் சுட்டெடுத்துட்டேன். இது இனி ஒரு இப்படி ஒரு போத்துலேயோ ஒரு பாக்ஸ்லேயோ போட்டு வச்சோம்னு சொன்னால் தேவைக்கு பின்னரங்களில் ஒரு டீயோடு எடுத்து சாப்பிட நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல மொறு மொரண்டு இருக்குது. இது இந்த வெளி கோது அரிசி மாவும் கோதுமை மாவும் போட்டதால் நல்லா மொறு மொரண்டு இருக்குது. நீங்களும் இதே போல் பைத்தம் பணியாரம் செய்து உங்களோட டீ டைமுக்கு சாப்பிடுங்க. நல்ல சத்தாயும் இருக்கும், நல்ல சுவையாகவும் இருக்கும். நன்றி, வணக்கம்.